வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். உங்க ராசி பலன் உங்க விதியை தீர்மானிக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சரி, ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒருவேளை அது உங்க விதியே இல்ல, உங்க மனசுல இருக்கிற பயத்தை தான் உங்களுக்கு காட்டுதுன்னா எப்படி இருக்கும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது கணிப்பின் சக்தி. அதாவது ஒரு கணிப்பு நம்ம மேல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது, நம்ம நம்பிக்கையோட வலிமை என்னங்கிறத பத்தி தான் இங்க பார்க்க போறோம். இப்போ இந்த கேள்விய நீங்களே உங்களை கேட்டு பாருங்க. உங்க வாழ்க்கைய உண்மையிலேயே வழி நடத்துறது அந்த ராசி பலன்ல சொன்ன வார்த்தைகளா, இல்ல அந்த வார்த்தைகளை கேட்டு உங்களுக்குள்ள வர்ற பயமா? இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போற முக்கிய விஷயமே. உண்மையில என்ன நடக்குதுன்னா, நம்மள பல பேர் ராசி பலனை சும்மா ஒரு டைம் பாஸ்க்காகவோ பொழுதுபோக்குக்காகவோ பாக்குறதில்ல இல்லையா? அத ஒரு நூறு சதவிகித உண்மையா நம்புறோம். இங்கிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க. ஒரு நெகட்டிவான கணிப்பை படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உடனே மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வருதா இல்லையா? அதுக்கப்புறம் அன்றைக்கு ஏதாவது சின்னதா தப்பா நடந்தா கூட நம்ம மூளை உடனே என்ன சொல்லும்? பாத்தியா, ராசி பலன்ல சொன்னது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கணிப்பு மேல இருந்த நம்பிக்கையை இன்னும் அதிகமாக்கிடும். சரியா? சரி, இத இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. அதுதான் கண்ணாடி பாலம். இப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்களேன். நீங்க ஒரு உயரமான முழுக்க முழுக்க கண்ணாடியால ஆன ஒரு பாலத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்க. இப்போ ரெண்டு விதமான மனநிலையை யோசிப்போம். முதல் மனநிலை பயம். ஐயோ, இந்த கண்ணாடி உடைஞ்சிருமோ, நான் கீழே விழுந்துருவனோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சாலே போதும், உங்க உடம்பு தானா நடுங்க ஆரம்பிக்கும், உங்க பேலன்ஸ் தள்ளாடும். ஆனா ரெண்டாவது மனநிலை நம்பிக்கை. பரவாயில்ல, அமைதியா இருக்கலாம், நம்பிக்கையோட முன்னாடி பார்த்து நடப்போம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நீங்க நிதானமா ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு அந்த பாலத்தை ஈஸியா கடந்துருவீங்க. இங்க நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த கண்ணாடி பாலம் ரெண்டு சூழல்லையும் ஒண்ணுதான். அது மாறவே இல்ல. மாறினது உங்க மனநிலை மட்டும்தான். இது எவ்வளோ பெரிய உண்மை பாருங்க. நாம இப்போ பேசின இந்த விஷயத்துக்கு உளவியல் ரீதியா ஒரு பேர் இருக்கு. அதுக்கு பேர் தான் சுய நிறைவேற்றும் தீர்க்க தரிசனம். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு விஷயம் இப்படிதான் நடக்கும்னு ரொம்ப ஆழமா நம்புறீங்க. அந்த நம்பிக்கை என்ன பண்ணும்னா, உங்களுக்கே தெரியாம உங்க செயல்களை, உங்க நடத்தைய அதுக்கேத்த மாதிரி மாத்தும். கடைசியில நீங்க என்ன நடக்கும் நம்புனீங்களோ அதையே நீங்க நடக்க வச்சிடுவீங்க. இதுதான் அந்த கான்செப்ட். இது எப்படி ஒரு சங்கிலி மாதிரி வேலை செய்யுதுன்னு பாருங்க. முதல்ல ராசி பலன்ல சொன்ன ஒரு நெகட்டிவ் விஷயத்தால பயம் வருது. அந்த பயம் உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை கொடுக்குது. அந்த மன அழுத்தத்துல நீங்க பதட்டமா இருக்கும்போது இயல்பா செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தவறுகள் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. கடைசியில என்ன ஆகுது? ஆமா, ராசி பலன் சொல்லுது நடந்துருச்சுன்னு நீங்களே உங்களை சமாதானப்படுத்திக்கிறீங்க. சரி, அப்போ ஏன் இந்த ராசி பலன்லாம் இவ்ளோ உண்மை மாதிரி தெரியுது? அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல்ல அதுல சொல்ற விஷயங்கள் பெரும்பாலும் ரொம்ப பொதுவானதா இருக்கும். உதாரணத்துக்கு, இன்னைக்கு உங்க பயணங்கள்ல கவனம் தேவை அப்படின்னு சொன்னா அது யாருக்கு தான் பொருந்தாது?
ரெண்டாவது, நம்ம மூளைக்கு ஒரு குணம் இருக்கு. அது எப்பவும் விடுபட்ட இடங்களை நிரப்ப பார்க்கும். அதனால சம்பந்தமே இல்லாத ரெண்டு விஷயங்களை ஒன்னா இணைச்சு அந்த கணிப்புக்கேத்த மாதிரி ஒரு கதையை உருவாக்கிறோம். இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது. வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இப்போ தப்பா புரிஞ்சுக்க வேண்டாம். இதுக்கு அர்த்தம் வாழ்க்கையில வர்ற ஆபத்துகளையோ சவால்களையோ கண்டுக்காம இருங்கன்னு சொல்லல. அது முட்டாள்தனம். ஆனா அந்த ஆபத்துகளை பார்த்து பயந்து நடுங்கிடாம மனச அமைதியா வச்சுக்கிட்டு நம்ம பயணத்தை நம்பிக்கையோட தொடரணும். அதுதான் இங்க முக்கியம். மறுபடியும் அந்த கண்ணாடி பாலத்துக்கே வருவோம். நீங்க நடந்து போகும்போது உங்க கவனம் முழுக்க கீழே இருக்கிற பள்ளத்தை பார்த்தே இருந்தா பயம் அதிகமாகி உங்களால நகரவே முடியாது. ஆனா உங்க கவனம் முன்னோக்கி நீங்க போக வேண்டிய இடத்துல இருந்தா தைரியமா நடந்து போயிடலாம். நம்ம வாழ்க்கை பயணமும் அப்படிப்பட்டதுதான். சரி, இப்ப நாம ஒரு முக்கியமான முடிவுக்கு வரோம். இது உங்களுக்கு ஒரு புதிய யதார்த்தத்தை, ஒரு புது கண்ணோட்டத்தை காட்டப் போகுது. ஒருவேளை உங்க ராசி பலன் உண்மையிலே உங்க எதிர்காலத்தை கணிக்கலன்னா, அதுக்கு பதிலா உங்க மனசுக்குள்ள உங்களுக்கே தெரியாம ஆழமா ஒளிஞ்சிட்டு இருக்கிற பயங்கள் என்னென்னு வெளிச்சம் போட்டு காட்டுற ஒரு கண்ணாடியா மட்டும் இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன? ஒருவேளை போதும், இனிமே நான் என் பயங்களோட கட்டுப்பாட்டுல வாழ மாட்டேன் அப்படின்னு நீங்க எந்த நொடி முடிவெடுக்கிறீங்களோ அந்த நொடியில இருந்து தான் உங்க உண்மையான சுதந்திரம் தொடங்குது. அப்போ கடைசியா நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி இதுதான். இனிமே நீங்க உங்க ராசி பலனை பார்க்கும்போது அது உண்மையில உங்களுக்கு எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? உங்க விதியையா இல்ல உங்க பயத்தையா? இதற்கான பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.
சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல்லை ஆக்டிவேட் செய்து எதையும் மிஸ் பண்ணாமல் இருங்கள்.